பாடங்களை தெரிவு செய்ய போகக்கூடாது. தேவையில்லாத பாடங்களை தெரிவு செய்து உண்மையிலே தெருவில் நிற்கும். தயவு செய்து தயவு செய்து பாடங்களை தெரிவு செய்ய நான் நான் நைனே எடுத்துட்டேன்றதுக்காண்டி மேத்ஸ் படிக்க போகக்கூடாது. நைனே எடுத்தாலும் உதாரணத்துக்கு டார்வின் சேர்ந்த மகள், டார்வின் சேர்ந்த மகள் உண்மையிலே கெட்டிக்காரி, அவளை சார் ஆர்ட்ஸுக்காக விட்டுருக்கு. சரிதானே சார்? எத்தனை பேர் பத்மநாதன் சாரோட காய்ச்சிருப்பார், என்னோட காய்ச்சிருப்பார், எத்தனையோ சாரா கூட காய்ச்சி காய்ச்சி தான் அந்த முடிவெடுத்து. உண்மையிலேயே பிள்ளைகள் எதிர்காலம், பிள்ளை ஏ லெவல்ன்றது பிள்ளைகள் எதிர்காலம். தேவையில்லாம தம்பட்டம் அடிக்க நாங்கள் கொண்டே பிள்ளைகளை மேத்ஸ் சயின்ஸுக்கு விடக்கூடாது. ஆர்ட்ஸுக்கு கூட பலமான பாடம் இருக்கு. ஏன் உங்களுக்கு சொன்னா என்ன, எங்கட பத்மநாபன் சார் கூட பயோ படிச்ச மாணவர், ஆரம்ப காலத்து பயோ குறியால் தான் பயோ சயின்ஸ் படிச்சு அவர் ஒரு வருஷம் படிச்சுட்டு டக்குன பாடம் மாறணும், டக்குன பாடம் மாறி ஆர்ட்ஸ் படிச்சு இன்றைக்கு அவர் உச்சாரி கோப்பில் நிற்கிறார். இந்த டீச்சிங்லேயும் சரி, அவருடைய டீச்சிங் மெத்தட்லேயும் சரி, இன்றைக்கு நம்பர் ஒன் ஆசிரியராக இருக்கிறார். அப்ப அப்படி சில முடிவுகளை எடுப்போம். அப்ப தேவையில்லாமல் தேவையில்லாத பாடத்துக்கு போய் மண்டையை உடைச்சு வாழ்க்கையை இழக்காமல் சரியான பாடத்தெரிவுக்கு போய் நல்ல நிலைமைக்கு வரணும் என்றதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு இந்த மாணவ செல்வங்களுக்கு மீண்டும் மீண்டும் நிறுவனம் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை நிறைவுக்கு கொண்டு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாணவர்களுக்கு நன்றி. சென்று வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்று வாருங்கள்.